நேற்று மாலை நடைபெற்ற இலங்கை தொழில் நிபுணர்களின் 37வது வருடாந்த மாநாட்டில் பங்கேற்ற சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்கிரமசிங்க சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையை மாற்றியமைப்பது இலகுவான விடயம் அல்லவென சுட்டிக்காட்டினார்.
Economic growth, addition to what was said by the governor,
கிரீஸை போன்று ஆவதற்கு எனக்கு விருப்பமில்லை.
which I consider firstly, stick to the agreement that we have made with the IMF.
அவர்கள் உடன்பாட்டுக்கு சென்றனர். பின்னர் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. பொதுமக்களின் கருத்து கணிப்பும் கூறப்பட்டது.
Agreements are not easy.
இதன்போது 60% கோரிக்கையை நிராகரித்தனர்.
Number of parties.
அந்த சந்தர்ப்பத்தில் கிரீஸின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடைந்தது.
Fortunately, the IMF dealing
மீண்டும் இருந்த இடத்துக்கே சென்றனர்.
like Greece, which had
13% இருந்த அவர்களின் பணவீக்கம் 23% அதிகரித்தது.
and the European start the negotiation. We had the discussions with them, and we also had to discuss
இயல்பு நிலைக்கு திரும்ப அவர்களுக்கு 10 ஆண்டுகள் தேவைப்பட்டன. எனினும் கூடிய விரைவில் வழமை நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பாக இருந்தது.
negotiate back and they.
அந்த இலக்கை தற்போது நாம் அடைந்துள்ளோம்.
But then you have to deal with the creditors, 17 of them.
உடன்படிக்கையை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என சிலர் கூறுகின்றனர்.
Some of them joined the agreement, some belong to the Paris Club,
அவர்கள் எமது பொருளாதாரம் தொடர்பில் பார்க்கின்றனர்.
they and China.
ஸ்திரப்படுத்தல் தொடர்பான இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளோம்.
Other than China, others opted to deal, join the Paris Club and become the official creditors.
அதன் பின்னர் என்ன நடக்கும்? எமக்கு தற்போது கணிசமான நிவாரணம் கிடைத்துள்ளது.
China stayed separate. So in fact, we were having discussions.
10 மில்லியன் ரூபாய் நிவாரணம் கிடைத்துள்ளது.
Side was suspicious that we were giving advantage to the other side.
2042ஆம் ஆண்டு வரை இந்த ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது.
That's the discussion we had.
இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கான சூழலை அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்துள்ளனர்.
And at the end of it also, how you know how complex it is.
எந்த விடயத்தை செய்வதற்கும் அவர்களது ஒப்பந்தம் அவசியமாகும். சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடுவது அவ்வளவு இலகுவான விடயமாக அமையவில்லை.
Agreement we did. However difficult it was, they did impose hardship people are have taken us
பொருளாதார மறுசீரமைப்பு சட்டம், நிதி சட்டம், மத்திய வங்கி சட்டம், பொருளாதார மாற்ற சட்டம், அரச கடன் முகாமைத்துவ சட்டம் உள்ளிட்ட பொருளாதாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முக்கிய சட்டங்களை நிறைவேற்றியுள்ளோம்.
healthy growth.
முதற் தடவையாக கொள்கை ஒன்று சட்டமாக்கப்பட்டுள்ளது.
The strengthened economy has also brought relief to the people.
எனவே அதனை மாற்றி அமைக்க முடியாது.
Energy prices, reforms we had to do at the prices other than the government and at the IMF.
ஜனாதிபதி மாறினாலும் பிரதமர் மாறினாலும் அமைச்சரவை மாறினாலும் அவற்றை மாற்றி அமைக்க முடியாது. அவ்வாறாயின் அதனை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வர வேண்டும்.
Prices have come down.
அங்கேயே அடிப்படை கொள்கை இருக்கிறது.
They stabilized. So this